இன்றைய தினத்தில் நம்முடைய கழக தோழர்கள், நம்முடைய கூட்டணி கட்சி சார்ந்தக்கூடியவர், நம்முடைய
ஐயோ ஐயோ, நல்லா இருக்கீங்களாம்மா? ఈసారి వేయండి. అగిపిడ. நல்லா இருக்கியா?
எல்லார்கிட்டயும் சொல்லுங்கம்மா.
எடப்பாடியார்!
தேமுதிக, நம்முடைய எஸ்டிபிஐ கட்சி சார்ந்தக்கூடிய நம்ம எல்லாரும் வருகை தந்திருக்காங்க. நம்முடைய கோகுலானந்த ராக்கா முன்னாள் அமைச்சர் அவர்கள் தலைமையில், நம்ம எம்எல்ஏ சத்யா அவர்கள் தலைமையில், வெங்கட் அவர்கள் பகுதி செயலாளர், அதுக்கப்புறம் வட்டக்கழக செயலாளர் எல்லாரும் இணைந்து தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஆனந்தன் அவர்களும் வருகை தந்திருக்கின்றாங்க. தேர்தல் பிரச்சாரம் நம்ம டி நகர் தொகுதியில் வந்து துவங்க இருக்கின்றது. டி நகர் தொகுதி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த டி நகர் தொகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்காக இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக நானும் நம்முடைய சத்யா அவர்களும் பல்வேறு கட்டங்களில் நடவடிக்கை எடுத்து அம்ருத் திட்டத்தின் மூலமாக நிதியை பெற்று பூங்காக்கள் அமைப்பதற்குண்டான நடவடிக்கை. இதுதான் ஒரு மாநில அரசு ஒரு மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து நிதியை பெறணும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பார்த்திங்கன்னா அந்த திட்டத்தை வந்து நானும் அவரும் சேர்ந்து கண்காணித்து அது எந்த எந்த இடத்துல ப்ரையாரிட்டி பேசிஸில் பூங்கா அமைப்பதுக்குண்டான நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வளர்ச்சி பணிகள். இப்போ நம்ம டி நகரில் நம்ம இருக்கக்கூடிய பஸ் டெர்மினல் பொறுத்தவரையில் அங்கே வந்து ஸ்கை வாக் பொறுத்தவரையில் ஏற்பாடு பண்ணுறது, இல்லை மல்டி பார்க்கிங் ஃபெசிலிட்டி, இது எல்லாமே கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதை சார்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் என்ற விதத்தில் தான் வந்து நடவடிக்கை எடுக்குது. ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நம்முடைய ஒட்டுமொத்த தென்சென்னை தொகுதிக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டாலும் நம்முடைய டி நகர் வந்து ஃபோக்கஸ்ட் ஏரியா ஆஃப் டெவலப்மெண்ட் அடிப்படையில் டி நகர் வந்து செலக்ட் செய்யப்பட்டு தொடர்ந்து குரல் கொடுத்து நடவடிக்கை எடுத்து அர்பன் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் சந்தித்து அதன் காரணமாக அது செலக்ட் செய்யப்பட்டு அதனால் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அளவிலே வந்து பல்வேறு விதத்தில் வளர்ச்சி வந்து நம்ம டி நகர் தொகுதிக்கு வந்திருக்கிறது. ஸோ இது வந்து நான் நாடாளுமன்ற உறுப்பினராக எடுத்துக்கூடிய நடவடிக்கை. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் 5 வருஷமாக எங்கள் ஒரு தடவை கூட நீங்கள் ஸ்மார்ட் சிட்டியை பற்றி பேசலைன்னா எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அக்கறையே இல்லைங்க. ஒரு டெவலப்மெண்டல் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்ஸுக்கு சம்மந்தமாக பேசுவோம், நடவடிக்கை எடுப்போம், அர்பன் டெவலப்மெண்ட்ஸை சந்திப்போம், எந்த விதத்திலும் அவர் நடவடிக்கை எடுக்கல. அதனால தான் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு மத்திய அரசாங்கம் அவருடைய காலகட்டத்தில் கொடுத்த ரூபாய் 0. அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டரு அவ்வளோ முக்கியங்க. ஒரு மத்தியில் கூடிய அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் ஒரு தடவை கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திக்கலைன்னா ஆக மொத்தம் ஒட்டுமொத்தமாக அக்கறையே இல்லை. ஒரு அர்பன் செட்டப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்டர் சந்திக்கலைன்னா ஆக மொத்தம் ஒரு புரிதலே இல்லை. அவரோட ரோல் என்னன்னு அவருக்கு தெரியவே இல்லை. தெரியாமல் ஒரு 5 வருஷத்தை கடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்கக்கிட்ட வந்து எங்கே பார்த்தாலும் அவங்ககிட்ட கேளுங்க. ஏன்னா ஊடகத்தை கண்டு பயந்து ஓடுறாங்க அவங்க எல்லா இடத்துலும். நான் வந்து கேட்குற கேள்வின்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட கேளுங்க, ஏமா இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்லெட் போர்டெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் மூடினாங்கல்ல மத்திய அரசாங்கம், நீ ஏமா குரல் கொடுக்கல, நீங்கள் ஏமா குரல் கொடுக்கல, நீங்கள் கேளுங்க. இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறது பயந்து தான் அவங்க அஞ்சி நடுங்கி எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து ஒரு துரத்துறாங்க, உங்களை கண்டும் அவங்க பயந்து ஓடுறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க. ஸோ இதுதான் விஷயங்க.
முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பொறுத்தவரை சிம்பிளி வேஸ்ட்னு சொல்லியிருக்காரு.
பாருங்க, இந்த அரசு பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய எண்ணத்தை புரிந்து கொள்ளாத ஒரு அரசு. விலைவாசி கட்டுக்கடங்காத விதத்தில் இருக்குது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருக்குது, எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது.
இபி கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று சூவேஜ் மெட்ரோ வாட்டர் டேக்ஸ் உயர்த்தப்பட்டிருக்கிறது, பால் விலை உயர்ந்திருக்கிறது. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷனாக என்னன்னே தெரியாது. மக்கள் சுமையை தான் நீங்கள் அதிகரிக்கிறீங்க. அதுவும் உங்களோட இன்எஃபிஷியன்சி 2023 மிக்ஜாம் புயல் ஏற்படும் போது ஒட்டுமொத்தமாக வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. 95% பண்ணி முடிச்சிட்டிங்க நீங்கள். 4500 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த மழைநீர் வடிகால் அது மழை ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் பட்னியாக வந்து 4 நாள் இருந்தக்கூடிய சூழ்நிலை, சகஜ நிலைக்கு மக்கள் திரும்புவதற்கு கிட்டத்தட்ட 15 நாள் ஆயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க வெறும் 35% பொறுத்தவரை பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஒரு அரசாங்கமே பொய் சொல்லுகிறது. ஆக மொத்தம் உங்களுடைய ஒட்டுமொத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம், இந்த விடியா திமுக அரசாங்கம் தான் வேஸ்ட், வேறு எதுவுமே கிடையாது. தமிழகத்தில் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் முதலத்தும் நான் வருது இந்த திமுக அரசாங்கம் தான் வேஸ்ட். அதே போன்று அவர்களுக்கு யூக்கலாக இந்த வேஸ்ட்டுக்கு யூக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்ற விதத்தில் எப்படியெல்லாம் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்று தெரியாத விதத்தில் 5 வருஷம் கடத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒட்டுமொத்தமாக எந்த திட்டத்தையும் கொண்டு வராத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்காத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்லேட் போர்டு மூடப்பட்டது, அதுக்கு காரணம் இவர் தான். மத்திய அரசாங்கம் கிட்ட இவங்க கோரிக்கை வைக்கல, மத்திய அமைச்சர் போய் சந்திக்கல, அவங்க மூடிட்டாங்க. அதே போன்று ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து ஹாஸ்பிட்டல்ஸ் எதுவுமே கொண்டு வரல. நேஷனல் ஸ்டாப் ஏஜிங் நான் 140 கோடி ரூபாய் கொண்டு வந்தேன் நான். ஸோ இதெல்லாம் நான் எடுத்துக்கூடிய நடவடிக்கை. அவங்க ஒரு ரூபா கூட ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்து நம்முடைய சென்னைக்கு வந்து சவுத் சென்னைக்கு பொறுத்தவரையில் அவங்க கொண்டு வரல. அதே போன்று CMRL வந்து அவங்க மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கலைன்னா அது குறித்து பேசியிருக்கணும், நகர்ப்புறத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கணும். அதனால் அவங்க சந்திக்காதனால மத்திய அரசாங்கம் அதோட நிதியை ஒதுக்கலை. அதனால் என்ன ஆச்சுன்னா அந்த ரயில்வே லைனை பொறுத்தவரை CMRL லைனை பொறுத்தவரை ஷார்ட் பண்ணிட்டாங்க, 5 ஸ்டேஷனும் மூடிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் MRTS பறக்கின்ற ரயில் திட்டம், வேளச்சேரி சென்ட் தாமஸும் பறக்கின்ற ரயில் திட்டம், அதுக்கு எந்த வித நடவடிக்கை எடுக்கல. 18 மாதங்குள்ளே இயற்கையாகவே முடிச்சிருக்கலாம் அந்த ப்ராஜெக்ட், 5 வருஷமாக முடிக்கல. ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒட்டுமொத்த செயல்பாடும் வேஸ்ட். ஸோ இந்த நாடாளுமன்ற உறுப்பினரோட ஒட்டுமொத்த செயல்பாடும் வேஸ்ட்டு, ப்ளஸ் திமுக அரசு அதனோட நிர்வாகம் ஒட்டுமொத்தமாக வேஸ்ட்டு. ஆகும்போது இவங்க தான் டோட்டலி வேஸ்ட்டு.
சார், இப்போ நீங்கள் பண்ண திட்டங்களை பட்டியலிட்டு சொல்றீங்க. ஆனால் நேற்று தினம் பாஜக வேட்பாளர் என்ன சொல்றாருன்னா, தென் சென்னை பாஜக வேட்பாளர் திமுக வேட்பாளர் இன்னமும் எதுவும் பண்ணலை, அதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக வேட்பாளரும் தென் சென்னைக்கு எந்த திட்டங்களும் பண்ணலன்னு ஒரு
நான் பட்டியலிட்டு சொல்கிறேன் நான். இதுக்கப்புறமா அக்காவுக்கு புரியலன்னா அவங்களுக்கு எப்போதுமே புரியாது. தொகுதி பற்றி தெரியாத ஒரு நபராக இருக்கிறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. அவங்க சொல்கிறாங்க central institute plastic engineering technology நான் கொண்டு வந்ததாக சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், சென்ட்ரல் இன்ஸ்டியூட் பிளாஸ்டிக் இன்ஜினியரிங் எப்பயோ வந்தது, அதில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இந்திய நாட்டுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சிப்பெட் வந்து நம்முடைய சென்னையில் இருக்க, நம்முடைய சவுத் சென்னையில் இருக்கின்ற நம்முடைய சைதாப்பேட்டில் இருக்குது. அதை மத்திய அரசாங்கம் என்னுடைய காலகட்டத்தில் டெல்லிக்கு மாற்றணும் என்று முடிவு செய்கிறது. அப்போ என்ன ஆகும், டெல்லிக்கு மாற்றினா அது உரிமை. ப்ளஸ் இன்னொன்று விஷயம் என்னென்னா, ஃபண்டிங் பொறுத்தவரையில் எப்போதுமே வருஷம் வருஷம் நம்மளுக்கு 80 கோடி 90 கோடின்னு கிடைக்கும். ஆனால் இப்போ என்ன ஆகிடும்னா, ஹெட் குவார்ட்டர்ஸ் டெல்லிக்கு மாற்றினா கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி 6 கோடி தான் கிடைக்கும். இதனால நம்ம ஒட்டுமொத்தமாக இண்டஸ்ட்ரீஸ் வந்து இதனால பாழாயிடும். ஏன்னா இங்கே நம்ம கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அங்கே படிக்கின்ற மாணவர்கள் அவங்க இன்டர்ன்ஷிப்காக போவாங்க. அங்கே படிக்கின்ற ப்ரொஃபஸர் ஏதாவது ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் பிரச்சனைனா அங்கே போய் அவங்க தீர்த்து வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் நன்கு உணர்ந்து தான் ஒரு பார்லிமெண்டேரியனோட ரோலை நன்கு உணர்ந்து தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வழியிலே உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்து பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி அமைச்சரை சந்தித்து அதை தடுத்து நிறுத்தினேன். இது தெரியாமல் அக்காவுக்கு ஒரு புரிதல் இல்லை. அவங்க புரிஞ்சிருந்தாங்கன்னா சிப்பட்டு நான் தான் கொண்டு வந்தேன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது வந்து இருக்கிறது கேலிக்கூத்தான விஷயம். நான் உரிமைகளாக குரல் கொடுத்து அதை நான் வந்து தடுத்து நிறுத்தினேன். ஹெட் குவார்ட்டர்ஸ் சிப்பட்டு டெல்லிக்கு மாற்றுவது நான் தடுத்து நிறுத்தினேன். அக்கா புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நன்றிங்க.